கிழக்கு கடற்கரை சாலையை ஆறு வழி சாலையாக மாற்றும் பணிக்கு இடையூறாக இருந்த இடத்தை நீதிமன்ற உத்தரவின்படி நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றினர். சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட கிழக்கு கடற்கரை சாலை திருவான்மியூர் முதல் அக்கரை வரை ஆறு வழித்தடமாக மாற்றுவது என தமிழக அரசு முடிவு எடுத்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பத்து கோடி நிதி ஒதுக்கியது. நில எடுப்பு பணியானது பல்வேறு காரணங்களால் தாமதமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தமிழக அரசு இதற்காக தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி நிதி ஒதுக்கியுள்ளது. தற்பொழுது எங்கெல்லாம் நில எடுப்பு பணிகள் நல்ல முன்னேற்றம் அடைந்துள்ளதோ அங்கெல்லாம் அகலப்படுத்தும் பணிகளும் விரைந்து துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. திருவான்மியூர் முதல் அக்கரை வரை பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் நில எடுப்பில் பாதிக்கப்பட்ட நில உரிமையாளர்களுக்கு இழப்பீடு தொகை வழங்கியும் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் தமிழக அரசுக்கு சொந்தமான நிலங்களையும் கையகப்படுத்தி பணிகள் நடைபெற்று வருகிறது. விஜிபி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் சம்பந்தப்பட்ட இடங்களில் இந்த ஆறு வழிசாலை கடந்து செல்வதால் பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் அதற்காக நிலங்களை கையகப்படுத்த விஜிபிக்கு ரூபாய் ஐம்பது கோடிக்கு மேல் இழப்பீடு தொகையாக வழங்கி உள்ளதாக தெரிகிறது. இழப்பீடு தொகை பெற்றும் அரசுக்கு நிலங்களை ஒப்படைக்க தவறியதால் தகுந்த நோட்டீஸ் வழங்கப்பட்டு விஜிபி மெரின் கிங்டம் முதல் பணிகள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் விஜிபி கோல்டன் பீச் ரெசார்ட் மற்றும் விஜிபி ஹவுசிங் பிரைவேட் லிமிடெட் ஆகியவை நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடங்களை ஆக்கிரமித்து உள்ளதை கண்டறிந்து அவை மீட்டெடுப்பதற்கான நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இதனை எதிர்த்து அந்நிறுவனம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தன. வழக்குகளை விசாரித்த உயர்நீதிமன்றம் விஜிபி ஹவுசிங் மற்றும் விஜிபி கோல்டன் பீச் நெடுஞ்சாலைத்துறை சொந்தமான இடத்தினை ஆக்கிரமித்து உள்ளதை உறுதி செய்து அவற்றினை அகற்ற உத்தரவு பிறப்பித்தது. உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகளை பின்பற்றி நேற்று நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் ராஜகணபதி, உதவி கோட்ட பொறியாளர் தீபக், வருவாய் ஆய்வாளர் வாஞ்சிநாதன், உதவி பொறியாளர் ராஜா சோழிங்கநல்லூர், வட்டாட்சியர் சிவகுமார் ஆகியோர் நீலாங்கரை போலீசார் உதவியுடன் ஜேசிபி இயந்திரத்துடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.